அண்மைச் செய்தி. அமலாக்கத்துறை தனக்கு எதிராக பிறப்பித்த லுக் அவுட் நோட்டீஸை திரும்பப் பெறக்கோரி செந்தில் பாலாஜி சகோதரர் அசோக்குமார் தாக்கல் செய்த மனுவானது குறித்து இடி பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரணை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, செந்தில் பாலாஜியின் சகோதரர் தொடர்ந்த வழக்கு குறித்து இடி பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அரசு வேலைக்கு பணம் பெற்றதாக கூறி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்டோருக்கு எதிராக அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தது. இதையடுத்து அசோக்குமாருக்கு எதிராக அமலாக்கத்துறை லுக் அவுட் நோட்டீஸும் பிறப்பித்திருந்தது. இந்த லுக் அவுட் நோட்டீஸை திரும்ப பெற அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடக் கோரி தற்போது செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி வி பாலசுப்ரமணியம் அமலாக்கத்துறையின் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருந்த போது பிறப்பிக்கப்பட்ட இந்த லுக் அவுட் நோட்டீஸ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்னரும் தொடர்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்று வாதிட்டார். கூடுதல் குற்றப்பத்திரிகையில் மட்டுமே தனது பெயர் இடம்பெற்றுள்ளதாகவும் விசாரணைக்கு தொடர்ந்து ஆஜராகி முழு ஒத்துழைப்பு வழங்கி வருவதால் லுக் அவுட் நோட்டீஸை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இதையடுத்து நீதிபதிகள் எதற்காக லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வியை அமலாக்கத்துறை தரப்புக்கு முன்வைத்தார்கள். இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் ரஜினீஷ் பத்தியால், வழக்கு குற்றம் சாட்டப்பட்டுள்ளதால் அவர் வெளிநாட்டுக்கு தப்பி சென்று விடுவார் என்பதற்காகத்தான் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். மேலும் 9 முறை நோட்டீஸ் அனுப்பியும் விசாரணைக்கு ஆஜராகவில்லை எனவும் அமலாக்கத்துறை சார்பில் கூறப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் அப்போது பிறப்பிக்கப்பட்ட லுக் அவுட் நோட்டீஸ் இன்னும் நீடிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். இதையடுத்து செந்தில் பாலாஜியின் தம்பி சகோதரர் அசோக்குமார் தொடர்ந்த இந்த மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை 3 வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.